திமுக தலைவர் ஸ்டாலினை அங்கிள் என்று சொன்னால் என்ன தப்பு என்று சில அநாகரிக திமுக எதிர்ப்பாளர்கள் அங்கிள் வார்த்தை ஒன்றும் கெட்ட வார்த்தை இல்லை என்று சொல்லி அற்ப சந்தோஷம் அடையும் அற்பர்களுக்கு பெரியாரை, அண்ணாவை, திமுகவை, கலைஞரை, ஸ்டாலினை எவன் திட்டினாலும் அவதூறு பேசினாலும் எள்ளி நகையாடினாலும் ஒரு கூட்டம் ஓடோடி வந்து ஆதரவு தந்து தன் பங்குக்கு கூடுதல் ஏளனம் செய்து சந்தோஷப்படும். 10 பேர் திட்டினால் அதில் ரொம்ப திட்டுற ஆளு பக்கம் டேரா போடும் ரேபிஸ் கிருமி பாதித்த சோம்பி கூட்டம் அது. 70 வயது கடந்தும் நேற்றும் இன்றும் என்றும் தலைமுறைகள் கடந்தும் இது நடக்கும். காரணம், பெரியார் அரிவாள் அடித்ததில் எதிரொலி பெற்ற தேசம் மரபணுவில் கலந்துவிட்டது. அது எப்போதும் நடந்து கொண்டே இருக்கும். Stalin uncle, what uncle, it's very wrong uncle. பாராளுமன்றத்தில் விவாதமே இல்லாமல் சட்டங்கள் பாஸ் பண்ணுறீங்களே, நியாயமா அமித்ஷா அங்கிள்? What uncle? பாராளுமன்றத்தில் விவாதமே இல்லாமல் மசோதா பாஸ் பண்ணுறீங்களே, நியாயமா அமித்ஷா அங்கிள்? What uncle? வாக்கு திருட்டுன்னு சொல்கிறாங்களே, உங்கள் விளக்கம் என்ன அமித்ஷா அங்கிள்? What uncle என்று கேட்க பயமாயிருக்கா விஜய் அவர்களே? அதிக ஜிஎஸ்டி ஆல தொழில்துறை பாதிப்பு, வரி போடுவது ஜிஎஸ்டி கவுன்சில் ஒன்றிய அரசுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ வரியை குறைக்க பரிந்துரை செய்திருக்கிறீர்களே நிர்மலா ஆன்ட்டி, what aunty என்று ஆன்ட்டியை பார்த்து திரு விஜய் அவர்கள் இப்போது கேட்க வேண்டியது தானே?